5ஆம் தேதிக்குள் வாடகை தராவிடில் அபராதம் விதிக்கப்படும் என்று தற்போது ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது. வணிக வளாகத்திற்கு சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் இந்த அறிவிப்பானது தற்போது வெளியாகி இருக்கிறது. சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் இந்த முடிவானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள் என்ன?
வணக்கம். வணிக வளாக கடைகளுக்கான மாத வாடகை ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதிக்குள் செலுத்த தவறினால் 12% அபராதம் விதிக்கப்படும் என்றும், வணிக வளாக கடைகளின் வாடகை ஒவ்வொரு வருடமும் 15% உயர்த்தப்பட்ட நிலையில் 5% உயர்வாக குறைப்பு என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் இந்த அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சி மாமன்ற மேயர் பிரியா தலைமையில் துணை மேயர் மகேஷ்குமார், ஆணையர் குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள வணிக வளாக கட்டிடங்களின் குத்தகை காலத்தை 12 வருடங்களாக அதிகரித்தும், மாத வாடகை குறித்த நேரத்தில் செலுத்த தவறும் பட்சத்தில் 12% தனி வட்டி செலுத்திவிடவும் மற்றும் ஒவ்வொரு வருடமும் 5% வாடகையை உயர்த்தவும் மாமன்ற கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதியில் 127 வணிக வளாகங்களில் 5914 கடைகள் உள்ளன. இவற்றின் வாயிலாக மாதத்திற்கு 180 கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குத்தகை காலம் 9 ஆண்டுகள் என்பதை உரிய விதிகளின்படி 12 மாதங்களாக நீட்டிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வணிக வளாக கடைகளுக்கான மாத வாடகை ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதிக்குள் செலுத்த வேண்டும். தவறும் பட்சத்தில் 12% அபராதத்துடன் செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து வணிக வளாக கடைகளின் வாடகையும் ஒவ்வொரு வருடமும் 15% உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் 5% குறைக்க மாமன்ற கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டது.